உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் இந்த Kongu பகுதியில் ஒரு பிரதானமான என்றும் வலிமையுடன் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இன்று வரை விளங்கி கொண்டிருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியில் ஒரு குழப்பமான சூழல் இந்த Kongu பகுதியில் திரு செங்கோட்டையன் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த குழப்பமான சூழல் யாருக்கு சாதகமாக நிகழ்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக அது இந்த மண்ணையும் மக்களையும் எதிர்க்க நினைக்கும் சில கூட்டத்தை சார்ந்தவர்களுக்கு சாதகமாகவே அமைந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த விடயத்தை பற்றி விழாவாரியாக ஆழமாக மக்கள் மனதில் நினைப்பதை எண்ணங்களாக குரலாக இந்த இடங்களில் பதிவு செய்யவே இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரை பஞ்சாயத்து தலைவராக தன்னுடைய வாழ்நாளை தொடங்கி ஒரு சாதாரண பால் வியாபார குடும்பத்திலிருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக வலுப்பெற்றிருக்கிறார். திரு எம்ஜிஆர் அவர்களுடைய காலம் தொட்டே ஒரு மிகப்பெரிய விசுவாசியாக சத்தியமங்கலம் தொகுதியில் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஏறத்தாழ ஒரு முறை மட்டுமே தோல்வி, மற்ற எல்லா இடத்துலையுமே போட்டியிட்ட எல்லா இடங்களிலுமே வெற்றி, அப்படியான ஒரு சூழல் தான். ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட சற்று சீனியராகவும் கட்சியில் இருக்கிறார். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இல்லாத ஒன்று திரு செங்கோட்டையன் அவர்களிடம் இருப்பது வியூகத்தை கட்டமைக்கக்கூடிய திறன். அன்றைய காலகட்டங்களுக்கு அதை சரியாக திரு ஜெயலலிதா அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். பின்னாளில் இவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஜெயலலிதா அவர்களையே சந்தித்து சில குற்றச்சாட்டுகளை வைத்ததாகவும் அதன் காரணமாகவே இவருடைய பொறுப்புகள் எல்லாம் பறிக்கப்பட்டு அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டு, நானே கோபிச்செட்டிப்பாளையத்துல பார்த்திருக்கிறேன், ஒரு டிரைவர் மட்டும்தான் போய் இவருக்காக ஏதோ மெடிக்கல்ல வாங்குறாரு, இவர் லெப்ட் சைடு உட்காந்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தான் அவருடைய சூழல் அன்றைய காலகட்டங்கள்ல இருந்தது. நான் என் கண் கூட பார்த்த விடயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்றேன். திரு செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையில் பொறுத்தவரை இந்த இனத்தின் மீது தீராத காதல் கொண்டவர் தான், அதில் எந்தப்பட்ட மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதை போலவே ஆஹ் நாடார் சமூகத்தை சார்ந்த திரு தம்பி என்கிற சுப்பிரமணி போன்ற பலரும் அவரோடு இணைந்து பயணிப்பாங்க, ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எப்படி Kongu நாடார் சமூகத்தை சார்ந்த எடப்பாடி தொகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஆஹ் மாதேஷ் போன்றவங்களாம் ரொம்ப வந்து விசுவாசமா அவர் கூடயே இருப்பாங்களோ, அதை போலவே இவருக்கும் ஒரு படைப்பட்டாளம் உண்டு. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து சமூகத்தையும் அரவணைப்பதில் மிகுந்த கைதேர்ந்த வல்லவரும் கூட. வன்னியர் சமூக உறவுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மீது தனிப்பட்ட அன்பு வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பகுதியில் ஆளுமையாக இன்று வளர்ந்து நிற்கிறார். பத்து புள்ளி ஐந்து கொடுத்ததற்கு பின்பு அவருடைய ஆளுமை என்பது இன்னுமே செறிவூட்டப்பட்டிருக்கு என்பது மறுக்க முடியாத உண்மையும் கூட. இந்த Kongu பகுதி மக்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி மற்றும் செங்கோட்டையன் மீதும் ஒரு நன்மதிப்பை பெற்றவர்கள் தான் ரெண்டு பேருமே. ஆனால் இன்னைக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயலை பார்த்து வெக்கி தலை குனிகிறோம். நிச்சயமாக ஒரு அருவருப்பான செயலாகவே பார்க்கிறோம். ஒரு நல்ல அலை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மீது அவர்களுக்கான சூழல் நிலவி கொண்டே இருக்கு.
என்னதான் திமுகவின் பின்புலம் கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் இந்த பகுதியின் மக்களின் மனநிலையை பிரதிபலிப்பது ஒரு ஊடகவியலாளராக என்னுடைய கடமை. அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்றே இந்த காணொலியை பொறுத்தவரை. இதை பார்க்கும்போது இந்த இனத்தை சார்ந்தவர்கள் கூட எட திரு செங்கோட்டையன் அவர்களை திட்டிட்டு தான் இருக்கிறான். அப்படியான ஒரு சூழல் தான். அப்படியான ஒரு சூழலுக்குள் திரு செங்கோட்டையன் சுழலுக்குள் மாட்டிக்கொண்டார். அவருடைய அரசியல் வாழ்க்கையை கடைசி காலத்தில் ஒரு அதிகாரத்தில் இல்லாமல் இழந்து விடுவாரோ என்ற ஒரு நிலையில் தான் அவர் இருக்காரு. என்னதான் பண்ணாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பீட் பண்ற அளவுக்கு திரு செங்கோட்டையன் அவர்களால் வர முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஏன்னா விட்டமின் பா அதை பிறருக்கு பகிர்ந்தளிப்பதில் எடப்பாடி பழனிசாமிக்கு நிகர் எடப்பாடி பழனிசாமி தான். யாருக்கும் வராத மனது அவருக்கு வரும். தங்கிட்ட பத்து ரூபா இருந்தா அதுல எட்டு ரூபாய் எடுத்து இந்தான் எல்லாரும் கொடுத்துட்டு ஒன்பது பத்து ரூபாயும் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு நபர் அவர். அவருடைய இயல்பான சுபாவமும் அதுதான் கூட. அவருடைய மெய்க்காவாளர்கள் போல இன்றும் அவரோடு இருக்கக்கூடிய திரு salem இளங்கோவன் மற்றும் பலர், ஆஹ் எடப்பாடி ஆஹ் பகுதியினுடைய சேர்மேன் மற்றும் வன்னியர் சமூக உறவுகள், இவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படும் முக்கியத்துவம் என்பது அனைத்து சமூகத்தின் மத்தியிலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான ஒரு பின்புலமும் ஒரு ஆதரவு வளையமும் உண்டு. இன்னைக்கு கண் அசைச்சா ஒரு பத்து எம்எல்ஏ, ஒரு மாவட்ட பத்து மாவட்ட செயலாளர் எடப்பாடி என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய அந்த கட்சியின் தலைவர் தான் அவரு. ஆனா அந்த தலைமை பண்பு இல்லாமல் செங்கோட்டையன் லெவல்ல அவர் இருந்திருந்தா கூட அந்த அளவுக்கான ஒரு ஆளுமையை செலுத்துவதில் வல்லவர். அதை மறுத்தவே முடியாது. என்னதான் முக்குலத்து சமூக உறவுகளுக்கு அவர் மீது சிறு வருத்தங்கள் இருந்தாலும் யதார்த்தத்தோடு சிந்தித்து பார்த்தால் அவரோடு இன்னைக்கு பயணிக்கக்கூடிய நத்தம் ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், சாரி நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், அறந்தாங்கி விஜயபாஸ்கர் போன்ற பலரும் போன்ற பலரும் எடப்பாடி அவர்களை தலைமையேற்று எடப்பாடிக்கு லாயலா இருக்கிறாங்க. அந்த சூழலில் இவரும் அதே தான். அவர் கூட இருக்கவங்களுக்கு பயங்கர லாயலா அவங்கள பாத்துக்கிறதுல ரொம்ப வல்லவரும் கூட, அவங்களுக்கு வேண்டப்பட்டதை செய்து கொடுப்பதில் கைதேர்ந்தவரும் கூட. செங்கோட்டையன் அந்த விடயங்களை எல்லாம் தவற விட்டு பல ஆண்டுகளாய் போச்சு. எண்பது வயது கிட்ட நெருங்கிட்டார், எண்பது வயதுக்கு மேலாயிருச்சு. இனி இவர் தர்ம யுத்தம் மறுபடியும் ஓபிஎஸ் மாதிரி உக்காந்து தொடங்கி எந்திரிச்சு நடந்து போய் இதெல்லாம் வந்து நினைக்கும் போதே எங்களுக்கெல்லாம் வருத்தத்தின் உச்சத்தில் இருக்கிறோம். ஒரு முறை திரு செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் நம்பியூர் பகுதிகளில் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங்ல பேசும்போது ஒரு வார்த்தையை பதிவு செய்திருந்தார். நானும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவன், ஆஹ் என்னுடைய உறவுனர் எடப்பாடி பழனிசாமியும் அதே சமூகத்தை சார்ந்தவர், ஒரு கவுண்டர் இருந்தா பத்தாதா என்று சொன்ன போது நாங்கள்லாம் உண்மையால் நிறைய பேர் அதை விமர்சனப்படுத்தினாங்க. எங்களுக்கெல்லாம் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வாகவே பார்த்தோம். இது இப்படித்தான் இருக்கணும், இதுதான் ஒரு முறையும் கூட அப்படின்ட்டு. ஆனா ஆஹ் தன்னை விட டேலண்டான பர்சனா இருந்தாலும் அது தன்னை மீறி இவங்க வளரும் போது அந்த பொறாமை குணம் என்பது வஞ்சக வலையில் திரு ஆஹ் செங்கோட்டையன் அவர்களை வீழ்த்தி இருக்குங்கிறதான் நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு. உடனே ஓபிஎஸ் ஆதரவாளர் அவன் எல்லாரும் போய் பார்க்கறான். பார்க்கும்போது இதெல்லாம் எப்படிப்பட்ட சூழலை உருவாக்குது என்றால் மன வருத்தத்தையே உண்டாக்குது. இவருடைய தலையீட்டால தானே தோப்பு வெங்கடாசலம் அவர்கள் கட்சியே மாறி போனாரு. சரி, அவரை நம்ம நினைச்சுக்கலாமா? வருவாரா கூப்பிட்டா? செந்தில் பாலாஜி அவர்கள் எங்கிருந்து போனாரு? அவங்களெல்லாம் இணைக்க முடியுமா? இப்படிப்பட்ட சூழலில் கரை கடந்து சென்றுட்டாங்க. சசிகலா அம்மையார் அவர்களின் மீது கூட ஒரு ஒரு தனிப்பட்ட மரியாதையை வைக்கலாம். அவங்க எந்த இடத்திலும் தனி கட்சியோ தனி அமைப்போ தொடங்கவில்லை. அவங்க போய் நான் தனியா போட்டியிடுவேங்கிற ஒரு நிலைக்கும் அவங்க போகல. ஆனா திரு மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? தினகரன் அவர்கள்லாம் என்ன செய்தார்? தனி கட்சி அதிமுகவையே எதிர்த்து போட்டி போடுறாரு. பலாப்பழத்தை வச்சுக்கிட்டு போனாரு ஓபிஎஸ். இன்னைக்கு அவருடைய சூழ்நிலை பலாப்பழம் அழுவி போச்சு, பழுக்கவே இல்லை. இப்படியான ஒரு நிலையில் தான் அந்த பிறர் இவரை விட்டு எதிர்த்து போனவங்களா இருந்தாங்களே தவிர, ஆனா சசிகலா அவர்களை பொறுத்தவரை ரொம்ப ஜென்யூனா நாங்கெல்லாம் கட்டி ஒரு காலத்தில் நான் அதிகார மையமா இருந்த இயக்கம், இந்த இயக்கம் வந்து மீண்டும் ஆளுமைக்கு வரணும், நான் போட்டியிடாம கூட விலகிறேன், யாரையும் நான் எகைன்ஸ்ட் Politics பண்ண மாட்டேன்னு சொல்லி விலகி போனாங்க. அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதோ சிபிஐ எல்லாம் அனுப்புனதா சொல்றாங்க. முடிந்த அளவு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையாக ஏற்று எந்த நிபந்தனையும் இல்லாமல் பின்னாடி இருந்து நாங்க போட்டியே போடாம உங்களுக்கு சப்போர்ட் பண்றோங்கிற நிலைக்கு வந்தாலே ஒழிய எடப்பாடி இதை எப்படி எடுத்துக்குவாருன்னு தெரியல. ஆனா ஒரு அயன் ஹேண்டா மாறிக்கிட்டு வர்றாரு எடப்பாடி. யார் எதிர்த்தாலும் என் சொந்த சமூகம் சொந்தக்காரன்லாம் இல்லை, எவன் எதிர்த்தாலும் தூக்கி எறிவேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றாரு. அந்த நிலையில் தான் அவர் ஒரு தலைவராக பிறர் பார்வைக்கு ஆஹ் ரொம்ப பிர பிரகாசமாக தெரியக்கூடிய சூழலும் இருக்கு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க தான் எதையுமே நம்ம சொல்ல முடியும், வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்னங்கிறதெல்லாம். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும் கூட்டத்தில் எல்லாம் மிகுந்த வரவேற்பு என்பது அவர் கிடைச்சிட்டு இருக்கு. திமுக கூட்டணியையும் நாம் சாதாரணமாக எள்ளி நகையாடிட முடியாது. அதிலும் போர்ப்படை தளபதியாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் செயல்படுவதெல்லாம் சிறப்பான விடயமும் கூட. இதுல மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, இந்த சமூகத்துக்காக இயக்கம் கண்டதெல்லாம் யார்? கோவை செழியன், ஆடிட்டர் அரூர் முத்து கவுண்டர், ஆஹ் ஒட்டஞ்சத்திரம் நாச்சிமுத்து கவுண்டர் போன்ற ஜாம்பவான்கள் எல்லாம் எதுக்காக பாடுபட்டாங்க? முற்பட்ட வகுப்பிலிருந்து நம்ம பிற்பட்ட வகுப்புக்கு இணைத்தார்கள். இந்த சமூகத்திலிருந்து உழைக்கும் எண்ணிக்கை பெரும்பான்மை தமிழ் சமூகத்திலிருந்து ஒருவன் இந்த நாட்டை ஆளும் தகுதிக்கு வரக்கூடாதா சுப்புராயன் அவர்களுக்கு பின்பு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இங்க இயக்கத்தையே கட்டி அமைச்சாங்க. அதுக்காகத்தான் சங்கம் கட்சி எல்லாமே தொடங்கின முட்டாள்கள் போல இருக்கக்கூடிய இன்று சிலர் இந்த சமூகத்திலிருந்து ஒருவர் துணை ஜனாதிபதியாக வருவதை ரசிக்க மாட்டாராம் திரு ஈஸ்வரன் அவர்கள். எவ்வளவு பெரிய அசிங்கமான விடயம் அது, தப்பான விடயம் அல்லவா? திரு தனியரசு அவர்கள், எடப்பாடி பழனிசாமி துரோகியா, நீங்க யாரு என்ற கேள்வி எல்லாம் இங்க தனி மனித வாழ்க்கையெல்லாம் கிளற கிளற நீங்க வந்து கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களுடைய சொத்து பத்து என்ன, இன்றைய உங்களுடைய சொத்து பத்து என்ன? திரு தனியரசு அவர்களே எடுத்துக்குவோம்.
இப்படி ஒருவரை நாம் டச் பண்ணா மற்றொருவரும் மற்றொருவருடைய வரலாறு அப்படி இருக்கா? நீங்க எங்க அரசியல் இருந்தீங்க? திரு குமார் ரவிக்குமார் யாரு? ஏன் அந்த இயக்கத்தின் பேரையே நீங்க எப்படி வச்சீங்க? இதையெல்லாம் நம்ம கேள்வியா கேட்டா அது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயல். அதை போலவே இது போன்ற அநாகரிகமான செயலை இந்த மண்ணிலிருந்து ஒருவர் வரார், எமர்ஜாய் வரார். ஒரு சாதாரண கிளை செயலாளராக இருந்து ஒரு மாவட்ட பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வரார். அதை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய திரு செந்தில், மதிப்புக்குரிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கூட இது மாதிரி கடுமையான வார்த்தைகளையோ தவறான விடயங்களையோ பேசுவதில்லை. ஆனா அவர் கூடயே இருந்து அந்த இயக்கத்தால் பலன் பெற்ற பலர் தான் இத்தகைய தவறான செயல்களை செய்யறாங்க. அதுதான் வருத்தத்துக்குரிய விடயமாகவே இந்த இடத்துல பதிவு பண்றோம். எறும்பு எப்படி நுழையும் கரும்பு கட்டோடு இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் நீங்க எந்த இயக்கத்தில் பயணித்தாலும் தலைவர்களுக்குமே இளைஞர்களுடைய மன எண்ணமாக இந்த இடத்தில் நாங்க பதிவு செய்யறோம். இந்த எண்ணத்தின் மீது குறைந்தபட்ச அன்போடு பாசத்தோடு இருங்க. உங்க சுய லாபத்துக்காக உங்க கூட இருப்பவர்களை நீங்கள் நினைப்பதுதான் சித்தாந்தம் என்பதை போல மாற்ற வேண்டாம் என்ற வேண்டுகோளைத்தான் வைக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு பாடுபட்டு வாழ்ற இந்த சமூகத்திலிருந்து ஒரு பாமரர்களாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொடர்ந்து நம்மால் முடிந்ததை செய்து கொண்டே இருப்போம். குரலற்றவர்களின் குரலாக தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.